ஸ்ரீ ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்க மங்களநிதிம் கருணா நிவாசம் ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காலமேகம் ஸ்ரீஹஸ்தி சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீசன்னமாமி சரசா யதுசைல தீபம். நிவாச சையா ஆசன பாதுக அம்சுத உபதான வருஷ ஆதப வாரணாதிபிகி சரீரபேதைகி சவசேஷதாங்கதைகி சசைதைரினே ஜனைகி யதோதிதம் யதோதிதம். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கட்டை விரல் ரேகை பலன். கட்டை விரலில் இருக்கக்கூடிய ரேகைகளை பற்றி பார்க்க போகிறோம். கையில் என்னவோ 5 விரல்கள் இருந்தாலும் 4 விரல்களையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது கட்டை விரல் தான். இந்த கட்டை விரல் ரேகை அமைப்புகள் எப்படி இருந்தால் வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் என்பது பற்றி பார்ப்போம். கட்டை விரல் ஒருவருக்கு தன்னம்பிக்கையுடன் வெற்றி பெறுவதற்கு காட்டும் தம்ஸ்அப் குறியீடு. பதிவுத்துறை அலுவலகங்களிலிருந்து பல பதிவுத்துறை அலுவலகங்களில் நம்ம கட்டை விரல் ரேகையைத்தான் அங்கே ஆதாரமாக கொடுக்குறோம். பல முத்திரைகளுக்கும் இது இந்த கட்டை விரல் தான் பயன்படும். சின் முத்திரை, ஆகாய முத்திரை, குபேர முத்திரை, பிராண முத்திரை, இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாம் கட்டை விரல் தான் பயன்படும். ஒருவருடைய ரேகை அமைப்பு போல் இன்னொருவருக்கு அமையாததுனால தான் பத்திரப்பதிவுத்துறையில் அந்த கட்டை விரலை பயன்படுத்துகிறாங்க. நாடி ஜோதிட முறையில் இந்த கட்டை விரல் தான் ரொம்ப முக்கியம். இந்த கட்டை விரலை பார்த்தே பல விஷயங்களை அவங்களால கூற முடியுது. இந்த கட்டை விரல்களில் 3 பார்ட்டாக இருக்கும். 3 பார்ட்டாக இருக்கும். அந்த 3 பார்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டு, முதல் பாகம் நல்லா அகலமாக உயரமாக எந்த விதமான ஒரு கரும்புள்ளிகளோ மச்சங்களோ எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருந்ததுன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த கற்றை ஃபஸ்ட்டு பார்ட் அவங்க அதிக நீளமாக இருப்பவர்கள், நல்ல மனோதிடம், சுதந்திரம், சமுதாயத்தில் முக்கியமாக இடம் பிடிக்கிறவங்களாக இருப்பாங்க. வயது செல்ல செல்ல செல்வாக்கு உயரும். இவர்களை யாரும் ஏமாற்ற முடியாது. எடுக்கிற காரியத்தை முடிக்கிற வல்லமை பெற்றவங்களாக இருப்பாங்க. சரி, அடுத்தது முதல் பகுதிக்கு அடுத்து இரண்டாவது பகுதி. இந்த இரண்டாவது பகுதிகளில் குறுக்கு கோடு ஒன்று இருக்கும். அது ஒரு சிலருக்கு ஒரு கோடு இருக்கும், ஒரு சிலருக்கு 2 கோடு இருக்கும். இது ஒரு கோடு இருக்கிறது கொஞ்சம் அத்தனை சிறப்புகளை தராது. இதே 2 கோடுகள் கோதுமை போல் அமைய பெற்றவங்களாக இருப்பாங்க. கோதுமை மாதிரி 2 கோடுகள் அப்படியே ஒரு சின்ன ரவுண்டாக அப்படியே சேர்ந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு 2 கோடு மட்டும் இருக்கும். இது யுவ ரேகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமைப்பு பெற்றவங்க food industry, food processing industry, hotel, restaurant, தானியங்கள், காய்கறி ஏற்றுமதி, பழங்கள் ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி துறைகள் எல்லாம் சிறந்து விளங்கலாம். இவங்க நல்ல செல்வம் செல்வாக்கோடு இருப்பாங்க. உணவு, உடை, இருக்கிற இடம் இதுக்கெல்லாம் எந்த குறையும் வராது. இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ரேகை தான் அது. அடுத்ததாக ரெண்டாவது பகுதி. இந்த ரெண்டாவது பகுதி வந்து ஒருத்தருடைய பேச்சாற்றல் நினைவாற்றல், பேச்சாற்றல் நினைவாற்றலை சொல்லக்கூடிய பகுதி. இதுலேயும் எந்த கரும்புள்ளிகளும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சுத்தமாக இருந்ததுன்னா இது வந்து முதல் பகுதியை விட கொஞ்சம் சின்னமாக தான் இருக்கும். அதுதான் நல்லதும் கூட. அடுத்ததாக மூன்றாவது பகுதி. மூன்றாவது பகுதிங்கிறது ரொம்ப சின்னமாக இருக்கும். மூன்றாவது பகுதி முதல் பகுதி பெருசாக இருக்கும், ரெண்டாவது பகுதி சின்னமாக இருக்கும், மூன்றாவது பகுதி அதை விட சின்னமாக இருக்கும். இந்த பகுதி வந்து உற்றார் உறவினர், அண்டை அயலார், நட்பு, வசீகரம், பேச்சாற்றல், மற்றவரை கவரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். இந்த மூன்றாவது பகுதியில் வந்து சின்ன சின்ன கோடு, ரொம்ப சின்ன சின்ன கோடு உயரமாக போகிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க தான் வந்து நல்ல பேச்சாற்றல், ஞாபக சக்தி, விவாதங்களில் கலந்துக்கிறது, வக்கீல் ஆகிறது, டிவி நிகழ்ச்சிகளில் விவாதங்களில் கலந்து பெரிய ஆளாகிறது, பட்டிமன்றங்களில் பெரிய ஆளாகிற அமைப்பு, இதெல்லாம் வந்து அந்த ரேகையை ஏற்படுத்தும். அதற்கும் கீழே சுக்கிரமேட்டை ஒட்டி சில பேருக்கு பார்த்திங்கன்னா சங்கிலி போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த சங்கிலி போன்ற அமைப்பு கரெக்டாக அமையணும். கரெக்டாக அமையலைன்னா கண் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும். கரெக்டாக அமைஞ்சதுன்னா அவங்க தான் வந்து என்ன சொல்கிறது, அவங்க அந்த மாதிரி சங்கிலி போன்ற தொடர் அமைப்புகள் இருந்ததுன்னா அவங்க வந்து அதாவது வாகன யோகம், பொருட்சேர்க்கையெல்லாம் ஏற்படும். இது கொஞ்சம் ரேர் அமைப்பு தான், எல்லாருக்கும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வாகன யோகம், பொருட்சேர்க்கைகள்லாம் இருக்கும். உற்றார் உறவினர்கள்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.